வணக்கம். நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய ஓர் உயிரினம் முதலை. வள்ளுவர் முதலையை முதலாக வைத்து ஓரிடத்தில் மட்டும் பயன்படுத்தி இருக்கிறார். இடனறிதல் என்ற அதிகாரத்திலே. நெடும்புனலுள் வெள்ளும் முதலை அடும்புனலின் நீங்கின் அதனை பிற. முதலையானது உடல் வலிமை மிக்கது. அதனுடைய மேல் தோல் மிகவும் உறுதியானது. அது தண்ணீரிலே இருக்கின்ற பொழுது அதனுடைய இயல்பான உடல் வலிமையோடு அது இருக்கக்கூடிய இடமான நீரும் அதனுடைய வலிமையை கூட்டுவதற்கு பயன்படுகிறது. மிகப்பெரிய ஒரு யானை அந்த நீர்நிலைக்குள் இறங்குமானால் நீரிலே இருக்கக்கூடிய முதலை அதனுடைய காலை பற்றி கொண்டால் மிகப்பெரிய வலிமையான யானையாலும் தப்பிக்க முடியாது. யானை தப்பிக்க முடியாமல் போவதற்கு காரணம் முதலையின் வலிமை மட்டுமல்ல, அந்த முதலை இருக்கக்கூடிய இடமாகிய நீரும். அதே முதலை தான் இருக்கக்கூடிய நீர்நிலையை விட்டு மேலே தரைக்கு வந்துவிட்டால் முதலையை மற்ற உயிரினங்கள் வேட்டையாடிவிடும். முதலையை விட வலிமை குறைந்த விலங்குகள் கூட அதை வென்றுவிடும். அதற்கு காரணம் முதலையின் முழு வலிமையும் அது இருக்கக்கூடிய இடமான தரையில் செயல்படுத்த முடியாமல் போவது. அதனால் வள்ளுவர் கூறுகின்றார், ஒவ்வொருவருக்கும் வலிமை என்பது உண்டு. அந்த வலிமை அதனுடைய முழுமையான வீரியத்துடன் கூடுதலான பயனை தருவதற்கு தகுந்த இடம் என்பதும் மிகவும் முக்கியம். பொருத்தமான இடமாக இருந்தால் உங்கள் வலிமையோடு அந்த இடமும் சேருகின்ற பொழுது உங்கள் வலிமை இரட்டிப்பாகும். உங்களுக்கு பொருத்தமில்லாத இடமாக இருக்கும்போது உங்கள் வலிமை பாதியாக குறைந்து போய்விடும். புறநானூற்றிலே அதியமானினுடைய வீரத்தை புகழ்ந்துரைக்க வந்த ஔவை இதே உவமையை பயன்படுத்துகிறார். அதியன் இருக்கக்கூடிய இடம் மிக சிறிய இடம்தான். ஆனால் மிக சிறிய நீர் நிறைந்த குட்டைக்குள்ளே ஒரு முதலை இருக்கின்ற பொழுது அதற்குள் காலை வைக்கக்கூடிய யானையை அது பற்றி கொண்டால் அந்த யானையால் தப்பிக்க முடியாது. அதைப்போல நீங்கள் தகடூருக்குள் சென்று மாட்டிக்கொண்டால் அதியனிடமிருந்து மீள்வது இயலாத காரியம் என்கிறார். எனவே வலிமை என்பது தனி நபரிடம் இருப்பது மட்டுமல்ல, அவர் இருக்கக்கூடிய இடத்தையும் பொறுத்தது. கண்ணதாசன் பாடல் நினைவுக்கு வருகின்றது தானே? பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. அதுதான் இடனறிதலுக்கான அழகான எடுத்துக்காட்டு. நீங்கள் முதலையை போன்றவராக இருந்தால் உங்கள் பகைவர்களை நீர்நிலைக்குள் கொண்டு வாருங்கள். உங்கள் பகைவர்கள் முதலையை போன்றவர்களாக இருந்தால் அவர்கள் நீருக்குள்ளே இருக்கும்போது அவர்களை எதிர்த்து போரிடாதீர்கள். நன்றி, வணக்கம்.